முதல்ல நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் முன்னேறணும். மக்கள் தெளிவாக ஒன்று வார்த்தை சொல்கிறேன், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் வாழ்க்கையில் முன்னேறணும், சாதிக்கணும், சம்பாதிக்கணும், கோல் அடிக்கணும், அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் கரெக்ட் பண்ண வேண்டியது உங்களையும் உங்கள் வீட்டை தான். உங்கள் வீட்டை முதல்ல கரெக்ட் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கெட்ட விஷயம், நான் தான், கர்வம், ஆம்பளை எல்லாம் தூக்கி கடாசுங்க. அதேமாதிரி பெண்ணும் சரி, நான் அழகு, நான் பிரில்லியன்ட்டு, தூக்கி போட்டுருங்க. இதெல்லாம் இங்கே நிலைக்காது, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. வயசுன்றது நாள் பட நாள் பட நாளாக நாளாக நம்மளுக்கு அழகும் பர்சனாலிட்டியும் குறைஞ்சிட்டு வருது. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாமே சரிசமம் தான். படித்தவன் படிக்காத இதெல்லாம் இங்கே கணக்கு கிடையாது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்குமே சரிசமம் தான். ஸோ மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு நம்ம கொடுத்த வேலையை, நம்மளோட கடமையை நீங்கள் கரெக்டாக ஸ்மூத்தாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா பெருசாக இன்சிடென்ட் நடக்காது, பெருசாக ஆக்சிடென்ட் நடக்காது, எந்த விபத்து நடக்காது, எங்கேயும் மாட்டிக்க மாட்டீங்க, யார்கிட்டையும் பதில் சொல்ல மாட்டீங்க, அதே ரெஃபரில் போய் மாட்ட மாட்டீங்க, லவ்வில் போய் விழ மாட்டீங்க, தப்பான ஒரு லைஃப்பை சூஸ் பண்ண மாட்டீங்க, தப்பான ஒரு பொண்ணை சூஸ் பண்ண மாட்டீங்க, கடன் வாங்க மாட்டீங்க, கடன்காரனுக்கு புள்ளையாக மாட்டீங்க. ஸோ இது எல்லாமே உங்கள் கையில் தாம்மா இருக்குது.